السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله، وأرسله الله بالهدى بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه وطهاره وأهل بيته أجمعين وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وداود وسليمان إذ حكمان في الحرث إذ انشفت فيهم إلى آخر الآية. وفوهنا لسليمان. وقال الله تبارك وتعالى في آية أخرى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال نبينا صلى الله عليه وسلم: عجبا للمؤمن، إن أصابه الخير حمد الله وشكر، وإن أصابه ضر فحمد الله وصبر، أو كما قال عليه الصلاة والسلام. وقال إلى نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما، ربي زدني علما وارزقني فهما. ربي يسر ولا تعسر، ربي تمم بالخير وبك نستعين. يا فتاح يا فتاح. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு இவ்வையகத்தை தந்தளித்த எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கே மாபெரும் புகழனைத்து உண்டாகட்டுமாக. சலாம் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றம் அண்ணல் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னலாரை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுகதாக்கள், நாதாக்கள், வலிமார்கள் நம் அனைவர் மீதும் ஒன்றென்றும் உண்டாகட்டுமாக. குறிப்பாக வல்லவனாம் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவினால் கடமையாக்கப்பட்டுள்ள இந்த ஜும்ஆ தொழுகையை கடமை என்ற உணர்ச்சியோடு நிறைவு செய்வதற்காக வருகை தந்து அமர்ந்திருக்கும், இன்னும் வருகை புரிந்து கொண்டிருக்கக்கூடிய, வருகை புரிய வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நல்லுள்ளங்களின் மீதும் அல்லாஹின் வற்றாத கருணையும் ரஹ்மத்தும் என்றென்று உண்டாகட்டுமாக. ஆமீன் என்று பிரார்த்தித்தவனாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை பதிலை எதிர்பார்த்த வண்ணம் தங்களுக்கு சமர்ப்பித்து என்னுடைய ஜும்மா உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய அளபெரும் கிருபையினால் ஜமாதுல் ஆஹிருடைய முதல் ஜும்மாவிலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். எப்படி வல்ல ரப்புல் ஆலமீன் இன்றைய தினத்திலே அவனை கடமை நிறைவேற்றுவதற்காக நாம் அவர்களை எல்லாம் ஒன்று கூட செய்தானோ, இதே போல நாளை மறுமையிலும் சொர்க்கத்திலே சேரக்கூடிய ஒரு உம்மத்தாக பாக்கியம் பெற்ற நற்பாக்கியசாலியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். அன்பானவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனிலே நபிமார்களுடைய வரலாறுகளை அதிகப்படியாக சொல்வதை நாம் பார்த்திருக்கின்றோம். சில நபிமார்களை குடும்பங்களாகவும் சில நபிமார்களை மகன்களாகவும் நபியும் நபியுடைய மகனையும் பற்றி சில சில நபிமார்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே நமக்கு தெளிவாக அவருடைய வரலாறுகளை அறிவித்திருக்கின்றான். நாமெல்லாம் அதை ஓதிக்கொண்டிருக்கின்றோம், கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே பார்த்தோம் என்று சொன்னால், நபீனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை நபியாக தகப்பனாகவும், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் மகனாகவும், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் தகப்பனாகவும், யக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் மகனாகவும், அதே போல ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் தகப்பனாகவும், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் மகனாகவும், இதே போல நபீனா சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களும் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மகன்களாக தகப்பன்களாக அவனுடைய வரலாற்றுடைய தொடரிலே அதிகமான முறையிலே நாம் தெள்ளத் தெளிவாக வரலாற்றுகளை இறைவன் திருமறையிலே நமக்கு அருள் இருக்குகின்றான். அதன் அடிப்படையிலே திருக்குரானிலே நபிமார்களை பற்றி ஒரு சூரா இருக்குகின்றது. பதினேழாவது ஜுசுவிலே சூரத்துல் அன்பியா என்று சொல்லக்கூடிய அந்த சூறாவிலே எல்லா நபிமார்களுடைய வரலாறுகளை பற்றியும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். அதிலே மிக முக்கியமாக நாம் பார்ப்போம் என்று சொன்னால், நபீனா தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் வரலாறும் மிகப்பெரிய ஒரு நமக்கு முன்னுரா முன்னுதாரணமாக இருக்குகின்றது. அல்லாஹ் திருமறையிலே சொல்கின்றான், தாவூத சுலைமான, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கும் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கும் இது ஹுகமானி ஃபில் ஹர்சி, ஒரு விஷயத்திலே தர்க்கங்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த தர்க்கம் செய்யக்கூடிய விஷயங்களிலே நல்ல ஒரு தீர்வை, நல்ல ஒரு நியாயமான தீர்ப்பை நபீனா தாவூத் அலி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களும் சுலைமான் அலி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களும் வழங்கினார்கள். வழங்குவது மட்டுமல்லாமல் இறுதியிலே அல்லாஹ் இந்த ஆயத்துடைய கடைசியுடைய தொடர்ச்சியிலே சொல்கின்றான், ஃபஃபஹம்னா லி சுலைமான, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு நாம் மிகப்பெரிய ஒரு விளக்கத்தையும் அற்புதத்தையும் தீர்க்க தரிசி என்று சொல்லக்கூடிய தீர்ப்பை வழங்கக்கூடிய ஒரு உன்னதமானவர் என்பதை ஒரு பட்டத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபீனா சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவருக்கு கொடுத்திருக்கின்றான். அன்பானவர்களே, அல்லாஹ்வின், இதன் அடிப்படையிலே நாம் அவர்கள் ஒரு சில வரலாறுகளை, நாம் நபிமார்களுடைய வரலாறுகளையும் சஹாபாக்களுடைய வரலாறுகளையும் எந்த அளவிற்கு நாம் உற்று நோக்கி ஆழமாக படித்து கொண்டு மனதிலே பதிய வைத்துக் கொண்டு அது மட்டுமல்லாமல் நம்முடைய வாழ்க்கை வழிமுறைகளிலும் நெறிகளிலுமே எல்லா விஷயங்களிலுமே நபிமார்களுடைய வரலாற்றை படிப்பதின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வருவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். வெறுமனே ஒரு கிதாபை படித்து விட்டு அந்த கிதாபை படித்ததோடு விட்டு விடாமல் அந்த கிதாபிலே என்ன சொல்லப்பட்டிருக்கு, அந்த வரலாறுகள் என்ன சொல்லப்பட்டிருக்கு என்பதை நாம் உள் மனதிலே உள் வாங்கி அல்லாஹ்வுக்கு பயந்து நடப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக ஈருலகத்திலுமே நாம் வெற்றி வாகை சூடக்கூடியவர்களுடைய தர்த்தீபியிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மவர்களை ஆக்குகிறான். அப்படிப்பட்ட மென்மாலான கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அன்னவரிடத்திலே ஒரு வழக்கு வருகின்றது. அதாவது ஒரு ஆடு, ஒரு நபருடைய இடத்திலே ஆடு இருக்குகின்றது. அந்த ஆட்டு ஒரு இடத்தை அது சென்று நாசமாகிவிட்டது. அந்த ஆடு அப்படி அந்த இடங்களிலே மேய்ந்து மேய்ந்து இருக்கக்கூடிய அந்த இடத்துக்காரருக்கு மிகவும் ஒரு மன கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தது. அப்படிப்பட்ட நேரத்திலே நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அன்னவரிடத்திலே அந்த கூட்டத்தார் வருகிறார்கள். வந்தவுடனே நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் சொல்கின்றார்கள், நீதமான முறையிலே ஆட்சி செய்த நபிகளான திகழ்ந்த தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களும் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களும் இரு தீர்ப்புகளை அந்த மக்களுக்கு சொல்லி அனுப்பினார்கள் என்பது வரலாறு. அதிலே முதலிலே சொல்லப்படுகின்றது, அந்த ஆடு எந்த ஆடு எந்த இடத்திலே ஒரு மனிதனுடைய இடத்திலே அவரை அந்த இடத்தை அப்புறப்படுத்தி நாசப்படுத்தி விட்டதோ அந்த நபரை கூப்பிட்டு சொன்னார்கள், நீங்கள் அந்த இடத்துடைய நபரிடத்திலே ஆடுகளை ஒப்படைத்து விட வேண்டும். இடத்துடைய நபர்களிலே ஆடை ஒப்படைத்து விட்டீர்கள் என்று சொன்னால் அவர் அந்த ஆட்டின் மூலமாக பால் கறந்து விற்கலாம். அதே போல என்னென்ன விஷயங்களை செய்யலாமோ அத்தனை விஷயங்களும் ஆகுமாக்கப்பட்டதை எல்லாம் அவர் செய்து கொள்ளலாம் என்பதாக நபீனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உத்தரவிட்டு அருமையான தீர்ப்பை செய்தார்கள் என்பதை நாம் வரலாறுகளை பார்க்கின்றோம்.
கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வினார்களே, நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எப்படிப்பட்ட வரலாறுகள் எல்லாம் இப்படிப்பட்ட மா மனிதர்களாக அல்லாஹ் நமக்கு அனுப்பி கொடுத்திருக்கக்கூடிய அருட்கொடையான நபிமார்களுடைய வரலாறுகளை நாம் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையின் ஓரத்திலே வைத்து விட்டோமோ என்னமோ. இன்றைய காலகட்டங்களிலே நாம் அவர்கள் பல பல இன்னல்களுக்கும் பல பல சிக்கல்களுக்கும் ஆளாகி கொண்டிருக்கின்றோம். இந்த திருநாட்டிலே, இந்த இந்திய திருநாட்டிலே நாமெல்லாம் ஒரு ஒருமைப்பாட்டை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதவான்களாகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த திரு இந்த திருநாட்டிலே நம்மவர்களை வாழச் செய்து இருக்குகின்றான். ஆனாலும் கூட ஏதோ சில கயவர்களினால், ஏதோ சில அராஜகம் செய்யக்கூடிய ஆட்சியாளர்களினால் நம்மவர்கள் படிப்படியாக பின்தங்கிக் கொண்டே இருக்குகின்றோம். நாம் வேண்டாம் பின்தங்கி கொண்டிருக்கிறோம் என்று மனதிலே நம்மவர்கள் சஞ்சலப்பட்டு அல்லாஹ்விடத்திலே துவா செய்து கொண்டே இருக்கலாம். ஆனாலும் என்றைக்காவது ஒரு நாள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதற்குரிய ஒரு நற்கூலியை நமக்கு இம்மையிலும் வழங்குவான், மறுமையிலும் வழங்குவான் என்பதிலே எந்தவித சந்தேகமும் இல்லை. அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு ஆட்சியாளராக நபிமார்களும் சஹாபாக்களும் இருந்தார்கள் என்பது வரலாறு. நமக்கெல்லாம் தெரிந்த ஒன்றுதான். அதாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிமார்களுக்கு கட்டளையிடுகின்றான். திருக்குரானிலே சூரத்து நிசா என்று இருக்குகின்றது. அந்த சூரா நிசாவிலே இணைமான ஆயத்துக்கள் நிறைய ஆயத்துக்கள் இருக்குகின்றன. அந்த ஆயத்துக்களிலே நாம் அவர்கள் படித்து பார்க்கக்கூடிய நேரத்திலே நூற்றி ஐந்தாவது அத்தியாயத்திலிருந்து நூத்தி பத்தாவது அத்தியாயம் வரை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிமார்களுக்கு கட்டளையிடுகின்றான். என்ன கட்டளையிடுகின்றான்? உங்களிடத்திலே ஏதேனும் ஒரு சஞ்சலத்திலே ஒரு மனிதர் முறையிட்டு வருகிறார் என்று சொன்னால் அந்த மக்களுக்கு நல்ல தீர்ப்பை நீங்கள் வழங்க வேண்டும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவாக அருளினான். அந்த ஆயத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லும் பொழுது கூறுகிறான், இன்னா அன்சல்னா இலைக்கல் கிதாப பில் ஹக்கி லிதஹ்கும பைனன் நாசி பிமா அராக அல்லாஹ். அல்லாஹ் உங்களை பார்க்குகின்றான், அல்லாஹ்வுடைய நாட்டத்தின்படி நீங்கள் இந்த விஷயத்தை செய்கின்றீர்கள். பிற மக்களுக்கு நீங்கள் தீர்ப்பை வழங்கக்கூடிய நேரத்திலே நியாயமான முறையிலே உங்களுடைய தீர்ப்பு இருக்க வேண்டும் என்பதை நபிமார்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கட்டளையிட்டிருக்கின்றான். அடுத்த ஆயத்திலே அதனுடைய அடியிலே சொல்கிறான் அல்லாஹ், வலா தகூனில் ஹாயிபீன ஹசீமா, ஒருபொழுதும் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு, அநீதி இழைக்கப்பட்டவருக்கு நீங்கள் பாதகமாக நீங்கள் தீர்ப்பை வழங்க வேண்டாம் என்பதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடையார்களே, நாம் நேரம் இருக்கக்கூடிய நேரத்திலே, நமக்கு டைம் கிடைக்கக்கூடிய நேரங்களிலே இந்த திருக்குர்ஆன் இன்றைக்கு தமிழ் மொழிபெயர்ப்பும் வந்துவிட்டது. அந்த தமிழ் குர்ஆனிலே நீங்கள் எல்லாம் படிக்க வேண்டும். நாம் இப்ப சொன்ன இந்த ஆயத்து அஞ்சு ஆயத்திலே படித்தோம் என்று சொன்னால் மிகப்பெரிய ஒரு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சட்டங்களை எப்படியெல்லாம் மக்களுக்கு சொல்ல வேண்டும், மக்களுக்கு எப்படியெல்லாம் தீர்ப்பு வழங்க வேண்டும் என்றெல்லாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிமார்களுக்கு கட்டளையிட்டான். அதனுடைய வழித்தோன்றலாகத்தான் இன்றைக்கும் இஸ்லாமியர்களாகிய நம்மவர்கள் பல பல சட்டங்களை மக்களுக்கு நம்மவர்கள் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். நமக்கெல்லாம் தெரியும், ஆரம்ப காலங்களிலே நம்முடைய இந்திய திருநாடு ஆங்கிலேயுடைய ஆட்சி காலத்திலே கைப்பற்றப்பட்டு கொண்டே இருந்தது. கடைசி நேரத்தில் இந்தியா சுதந்திரம் சுதந்திரம் அடையக்கூடிய நேரத்திலே சுதந்திரம் அடைந்து மொகலாய மன்னவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே மாமன்னர் அவுரங்கசீப் அவர்கள் இருந்தார்கள் என்பது நாம் அனைவருக்கும் தெரிந்தது. அந்த அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அண்ணா அவர்கள் அவர்கள் என்ன மிகப்பெரிய ஒரு அரசராக இருக்குகின்றார்கள். மக்களுக்கு நல்ல பல விஷயங்களை எடுத்துரைத்து மக்களை நல்வழிகளை படுத்தி அவர்கள் ஷா பகதூர் என்று பெயர் சூட்டக்கூடிய அளவிற்கு, பெயர் பெறக்கூடிய அளவிற்கு அல்லாமா அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் திகழ்ந்தார்கள். மிக மிக எளிமையான ஆட்சியாளர். மிக மிக இன்றைய காலகட்டங்களில் நம்மவர்கள் சாதாரணமாக ஒரு என்ன சொல்லக்கூடிய நேரங்களில் நாம் கவனிக்க வேண்டும். சாதாரணமாக நம்மவர்கள் ஒரு வார்டு கவுன்சிலர் ஆயிட்டோம் சொன்னா இன்னைக்கு அப்படியே நெஞ்ச நிமிர்த்திக்கிட்டு வர்றோம். அப்படி நெஞ்ச நிமிர்த்திக்கிட்டு நாம் அவர்கள் சொன்னதைத்தான் நீங்கள் கேட்கணும் என்றெல்லாம் சொல்லக்கூடிய இந்த காலகட்டம். ஆனால் அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அன்னவர்கள் அவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய காலகட்டத்திலே அவர்கள் மக்களிடத்திலே சொல்கிறார்கள், தன் அருமையான சீடர்களிடத்திலே சொல்கிறார்களாம், மரணமாகக்கூடிய நேரத்திலே சொல்கிறார்கள். அவருடைய வரலாறு நிறைய இருக்குகின்றது. தொட்டால் அப்படியே பேசிக்கொண்டே இருக்கலாம், கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகும். அந்த அளவுக்கு அவர் அல்லாமா அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி வரலாறை நாம் படித்து இருக்கின்றோம். இருந்தாலும் இந்த இடத்துல ஏன் ஞாபகப்படுத்தப்படுகிறது என்று சொன்னால், இஸ்லாமிய மக்கள் தான், இஸ்லாமியர்கள் தான் நல்ல ஒரு ஆட்சியை இந்த உலகத்திலே ஏற்படுத்தி காட்டினார்கள் என்பதற்கு சான்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட உதாரணங்கள் எல்லாம் நம்மவர்கள் இந்த ஜும்மாவுடைய நேரங்களிலே பகிர்ந்து கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே அல்லாமா அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அன்னவர்கள் அவர்கள் மரணமாகக்கூடிய நேரத்திலே நான்கு விஷயங்களை தங்களுக்கு தங்களுடைய சீடர்களுக்கு உத்தரவிடுகின்றார்கள். நான் மரணமாகிவிட்டால், அல்லாஹ் என்னை வஃபாத்தாக்கிவிட்டால் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் நான்கு காரியங்கள் அவசியமாக செய்து கொள்ளுங்கள் என்னுடைய விஷயத்திலே என்று அல்லாமா அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள்.
அதிலே முதல்ல என்ன சொல்லுகிறார்கள், நான் வஃபாத்தானதற்கு பிறகு நான் அரசு அரசன் என்பதற்காக அரசாட்சி செய்து கொண்டிருந்த ஒரு காரணத்தினால் அரசாங்கத்துடைய பணத்தையோ மற்ற மக்களுடைய பணத்தின் மூலமாக எனக்கு நீங்கள் கஃனிடக்கூடாது என்று சொல்கிறார்கள். அவர்கள் சொல்கிறார்கள், அந்த இடத்திலே சொல்லும் பொழுது, நான் அந்த நேரத்திலே தொப்பிகளை தைத்துக் கொண்டிருந்தேன். தொப்பியை தைத்துக் கொண்டு சில வருமானங்களை என்னுடைய வாழ்க்கைக்கு ஆதாரமாக, வாழ்வாதாரமாக நான் கொண்டு வந்து இருக்கக்கூடிய அந்த நேரத்திலே, நான் அந்த தொப்பியை தைத்து வைத்திருக்கக்கூடிய நேரங்களிலே கிட்டத்தட்ட நாலு ரூபாய் இரண்டு அணா, நாலு ரூபாய் இரண்டு அணா என்னிடத்தில் இருக்குகின்றது. அந்த பணத்தை வைத்து நீங்கள் எனக்கு கஃனிடுங்கள் என்று அல்லாம அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள். இரண்டாவது விஷயம் சொல்கிறார்கள், நான் அரசவை காலகட்டங்களிலே குர்ஆனை என்னுடைய கையாலே நான் அருமையான முறையிலே கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு ஆயத்தையுமே நான் என்னுடைய கையால் நான் எழுதி வைத்து அந்த எழுத்தின் மூலமாக, அந்த குர்ஆனுடைய பிரதியின் மூலமாக நான் வஃபாத்தாகக்கூடிய சமயத்திலே முன்னூற்றி ஐந்து ரூபாய் நான் சம்பாதித்து வைத்திருக்கின்றேன். நான் வஃபாத்தாகிவிட்டால் அந்த குர்ஆனில் நான் எழுதி சம்பாதித்த அந்த முன்னூத்தி ஐந்து ரூபாயுடைய பணத்தை நீங்கள் ஏழை எளிய மக்களுக்கு தர்மம் செய்து கொண்டு, சதகா செய்து கொண்டு, அவர்களிடம் எனக்காக, என்னுடைய மறுமை வாழ்க்கைக்காக, என்னுடைய கபருடைய வாழ்க்கைக்காக, என்னுடைய நல்ல அமல்களுக்காக அல்லாஹ் என்னை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நீங்கள் இந்த முன்னூத்தி ஐந்து ரூபாயை கொடுத்து மக்களுக்கு, ஏழை எளிய மக்களிடத்திலே என்னுடைய மகஃபிரத்துக்காக துஆ செய்ய சொல்லுங்கள் என்று அல்லாம அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி இரண்டாவது விஷயமா சொன்னாங்க. மூன்றாவது விஷயம் ஒரு விஷயம் சொன்னாங்க, நான் வஃபாத்தான நேரத்திலே, இன்றைக்கெல்லாம் நம்ம ஜனாசா மையத்தை வைக்கும் போது நல்ல முறையில் ஆடைகளை கட்டி விட்டு சுருட்டி விட்டு தலையில் ஆண் மையத்தா இருந்தா தலையில தொப்பி போடுவோம், பெண் மையம் இருந்தா முக்காடு போட்டு விடுவோம். அத அதே போல அந்த நேரங்கள்ல அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுகிறாங்க, நான் மௌத்தாகி விட்டா என்னுடைய தலையை மறைக்காம வச்சிருங்க, என்னுடைய தலையை பார்த்தாவது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என் மீது இரக்கப்பட்டு, என் மீது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரக்கப்பட வேண்டும், அந்த இரக்கத்தின் மூலமாக நான் உயர்ந்த ஜன்னத்தை அடைய வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துக்காக நான் வஃபாத்தாகி விட்டால் நீங்கள் என்னுடைய தலையை திறந்து வையுங்கள் என்று சொன்னார், மூடாதீர் என்று சொன்னார்கள். நான்காவது ஒரு விஷயத்தை சொன்னார்கள் அல்லாமா அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்னவர்கள். இந்த நான்காவது விஷயம்தான் மிகவும் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்னைக்கு சர்வசாதாரணமாக அரசு அலுவலகங்களோ, அரசு பணியில் இருப்பவர்களோ, அல்லது அரசு துறையில எந்த துறையாக ஒரு உயர் பதவியில இருந்தாலும் கூட அவர்கள் இறந்து விட்டால் என்ன செய்கிறார்கள்?
அரசு மரியாதையுடன் அடக்கம் செய்யப்படுகிறது, இருபத்தி ஓரு குண்டு முழங்க அடக்கம் செய்யப்படுகிறது என்றெல்லாம் நம்மவர்கள் பார்க்குகின்றோம். ஆனால் அல்லாம அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அன்னவர்கள் தன்னுடைய எளிமையை காட்ட வேண்டும், அல்லாஹ்விடத்திலே நற்பண்பை பெற வேண்டும், அல்லாஹ்வுடைய நல்லருளை பெற வேண்டும் என்பதற்காக நான்காவது விஷயத்தை ஆணித்தரமாக சொன்னார்கள். நான் வஃபாத்தாகிவிட்டால் எப்படிப்பட்ட மஸ்ஜிதிலே பொது ஜனங்களை அடக்கம் செய்வீர்களோ அப்படிப்பட்ட மஸ்ஜிதில் தான் என்னை நீங்கள் அடக்கம் செய்ய வேண்டும். ஆட்டம் தாப்பட்டம் எதுவும் எனக்கு வேண்டாம், எனக்கு அல்லாஹ் ஒருவனே போதும். நான் செய்த ஆட்சி காலங்களிலே நேர்மையான முறையிலே நான் அல்லாஹ்வுக்கு பயந்து ஆட்சி செய்து வைத்துக் கொண்டிருந்தேன். எனவே இந்த நான்கு விஷயங்களையும் நீங்கள் பின்பற்றி என்னுடைய மௌத்துக்கு பிறகு நீங்க செஞ்சிருங்க, நான் வஃபாத்தானதுக்கு பிறகு நீங்க செய்யுங்கன்னு சொல்லி அல்லாம அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னாங்கன்னு சொன்னா எவ்வளவு பெரிய மகத்துவமானவங்க, எவ்வளவு பெரிய எளிமை, அவருடைய எளிமையை தான் இந்த இடத்திலே காட்டுகின்றது. ஆக அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய அடியார்கள் நல்ல அடியார்களே, நாம் எதற்காக சொல்கிறோம் இப்படிப்பட்ட வரலாறுகள் என்று சொன்னால், நாம் உலக மக்களுக்கு உலக மக்களுக்கு நம்முடைய இஸ்லாமுடைய மார்க்கம் ஒன்றுதான், இஸ்லாமிய அரசாட்சி ஆண்டவர்கள் தான் நீதியையும் நேர்மையும் சொல்லிக் கொடுத்தார்கள் என்பதில் எந்தவித ஐயம் இல்லை. அதே போல அல்லாம அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய தொடரில் நம்ம பார்க்கிறோம். பார்க்கக்கூடிய நேரத்துல சீனாவை சீனாவை இந்தியாவுடன் சேர்க்கிறார்கள். அங்க கைஸ் என்று சொல்லக்கூடிய இடத்திலே, அந்த கைசுடைய இடத்திலே இந்துக்களுக்கு மிக பிரியமான ஒரு வணக்க ஸ்தலம் இருக்குகின்றது. அந்த வணக்க ஸ்தலங்களை இந்தியாவிலே கொண்டு வைத்து வைத்து சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு நல்லுறவை ஏற்படுத்திவிட வேண்டும், மதத்தால் மக்கள் வேறுபடக்கூடாது, அனைவரும் ஒன்றுதான் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அல்லாம அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அன்னவர்கள் அன்று அவருடைய ஆட்சி காலத்திலே கைஸ் என்று சொல்லக்கூடிய நகரத்திலே இந்துக்களுடைய மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கோயிலை அவர்கள் இந்துக்கள் வணங்க வேண்டும், அவர்களுடைய மத வழிபாட்டிலே அவர்கள் நல்லவிதமாய் இருக்க வேண்டும் என்ற உயர் நோக்கத்துக்காக அல்லாம அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அன்னவர்கள் அன்றைய காலகட்டத்திலே செய்தார்கள் என்பதாகவும் வரலாறு. கண்ணியமானவர்கள் எல்லாம் முடியார்களே, இப்படி இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய அரசாட்சி செய்யக்கூடிய மக்கள் தான் இன்றைக்கும் நல்ல பல போதனைகளை, நீதியை, நேர்மையை மக்களுக்கு எடுத்துரைத்தார் என்பதிலே எந்தவித ஐயம் இல்லை. நமக்கெல்லாம் தெரியும், முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலாவுடைய வாழ்க்கையிலே அவர்கள் யமன் தேசத்திற்கு அதிபதியாக அனுப்புகின்றார்கள். அதிபதியாக அனுப்பக்கூடிய நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உத்தரவிட்டு சொல்கிறார்கள், அவர்களுக்கு என்னென்ன பல விஷயங்கள் கேட்டார்கள் என்பதெல்லாம் இடையிலே ஒரு ஜும்மாவில் நம்மவர்கள் பகிர்ந்தோம். ஆனாலும் இந்த நேரத்திலே முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்ன ஒரு விஷயம், அற்புதமான ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், இத்தகி தஅவத்தல் மவ்லூம் ஃபைன்னஹா லைஸ பைனஹா பைன ஹிஜாபுன். அநியாயம் செய்யக்கூடியவருடைய, அநியாயம் இழைக்கப்பட்டவருடைய பத்துவாவிற்கு நீங்கள் ஆளாகி விடாதீர்கள். அல்லாஹ்விற்கும் அந்த துவாவுக்கும் எந்த ஒரு திரையுமே இல்லை, உடனே அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். எனவே நீங்கள் இந்த தக்குவாவை பின்பற்றி தக்குவாவுடைய இறையச்சத்தை உங்களுடைய வல்லத்திலே வளர்த்து நீதமான ஆட்சி செய்து மக்களுக்கு நல்ல ஒரு பண்பை வளர்த்து அவர்களுக்கு நீதமான ஆட்சியை செய்யுங்கள், நீதமான முறையிலே மக்களிடையே நடந்து கொள்ளுங்கள் என்பதாகெல்லாம் சொல்கின்றார்கள். எதற்காக சொல்கிறார்கள்? எதற்காக அப்படி எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்று சொன்னால், தீர்ப்புகள் வழங்கக்கூடிய நேரங்கள்ல மிகவும் அநாகரிகமான முறையிலே யாருடைய மனதையும் பாதிக்காத அளவுக்கு நடந்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்னவர்களுக்கு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்த ஒரு அருமையான ஒரு போதனை. அதன் அடிப்படையில் தான் அந்த சஹாபா பெருமக்கள் எல்லாம் பாடுபட்டு பாடுபட்டு நம்முடைய தீனை வளர்க்க வேண்டும், நம்முடைய மார்க்கம் ஓங்க வேண்டும் என்றெல்லாம் பல பல இன்னல்களுக்கெல்லாம் ஆளாகி அப்படிப்பட்ட பெரும் சஹாபாக்களினுடைய பரக்கத்தினால்தான், அவருடைய உழைப்பினால் தான் இன்றைக்கும் இஸ்லாம் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் என்னவோ இன்றைய காலகட்டங்களிலே இஸ்லாத்தை அழிக்க வேண்டும், பள்ளிவாசல்களை அழிக்க வேண்டும், பள்ளிவாசல்களை இழுத்து மூட வேண்டும், பள்ளிவாசலை இடிக்க வேண்டும் என்றெல்லாம் கங்கணம் கட்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே நாம் பொறுத்திருந்து அல்லாஹ்விடத்திலே மனம் உருகி அல்லாஹ்ட்ட துவா செய்யணும். நமக்கெல்லாம் தெரியும், சென்ற நவம்பர் மாதத்திலே பத்தொன்பதாம் தேதி யூபியிலே நடந்த சம்பவம் எல்லாம் தெரியும். ஆனா அந்த ஜும்மாவுடைய நேரம் சொல்ல வேண்டிய ஒரு சூழல். முதல்ல ஆரம்பத்துல நம்மவர்கள் கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பதாக பாபர் மஸ்ஜிதை இழந்துட்டோம். அந்த பாபர் மஸ்ஜிதை இழந்த நேரத்தில் அவர்கள் தீர்ப்பை வாசிக்கிறதுக்கெல்லாம் அப்படியே மும்முரமா இருந்துகிட்டே இருக்காங்க. உச்ச நீதிமன்ற நீதிபதி அவர் கடைசியில சொல்றாரு, அவர் இப்ப ரிட்டையர்ட் ஆயிட்டாரு, இந்த பாபர் மசூதிய தீர்ப்புல நாங்கள் தீர்ப்பு சொல்வதில் குழம்பி போயிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கடவுள்கிட்ட வேண்டி இது ஏதாவது கரெக்ட் பண்ணி விடுங்கன்னு சொல்லி அவர் சொல்லி அந்த தீர்ப்பை வாசிட்டு போயிட்டார். அது அநியாயமா நம்மிடமிருந்து பிடுங்கப்பட்டது. அநியாயமா இஸ்லாத்துடைய சொத்துக்கள் எல்லாம் அதே போல இப்பொழுது வக்ஃபு சொத்துக்கள் எல்லாம் பிடுங்கப்பட்டு கொண்டிருக்கிறது என்றெல்லாம் நம்மவர்கள் பார்த்தாலும் கூட, இறை இல்லங்களை யார் கை வைக்கின்றார்களோ நிச்சயமாக நாம் ஆணித்தரமாக அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும், யா அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை கூட இல்லாட்டி இந்த உலகத்தை விட்டு அப்புறப்படுத்து.
அதன் அடிப்படையில் தான் சமீபத்தில் யூபியில மிகப்பெரிய ஒரு கொடூரம், தங்களுடைய மஸ்ஜிதை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக ஐந்து இஸ்லாமிய இளைஞர்களை சுட்டுக் கொண்டார்கள். அவருடைய உயிர்கள் பறிபோனது, அவர்கள் ஷஹீதானார்கள். ஆனாலும் அந்த ஷஹீதான மக்களுக்கு, அவருடைய குடும்பத்தார்களுக்கெல்லாம் நம்முடைய தமிழ்நாட்டு சார்பாக வக்ஃபு வாரிய தலைவர் அவர்கள் சென்று அவர்களை சந்தித்து ஆறுதல் கொடுத்து அவருடைய குடும்பத்துக்காக நிதி உதவி வழங்குவதற்காக செல்லக்கூடிய நேரத்துல அந்த யோகி அரசுடைய ஏவல் துறை காவல்துறைகள் எல்லாம் தடுத்து நிறுத்தி விட்டார்கள். பத்து கிலோமீட்டருக்கு அங்கிட்டு. எவ்வளவு பெரிய கொடூரம்! அவர்கள் கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். அந்த யூபியிலே அந்த மஸ்ஜிதை எப்படியாவது அவசரமாக விசாரிக்க வேண்டும் என்று வழக்கு தொடர்ந்து அந்த மஸ்ஜிதை மிகவும் அபகரிக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தி, பொதுவாகவே இப்ப ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் மக்களை எந்த ஒரு நேரத்திலுமே நிம்மதியாக இருக்க விடுறதில்லை. ஏதாவது ஒரு டென்ஷனை கொடுத்துக்கிட்டு, ஏதாவது ஒரு மக்களை ஒரு குழப்பத்தில் ஆழ்த்தி நிம்மதியான வாழ்க்கைக்கு மக்களை வழிவகை செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் இல்லை என்பதுதான் நிச்சயம். அதன் அடிப்படையில் அந்த ஷஹீதுகளுக்காக நம்மவர்கள் அதிகமான முறையிலே துவா செய்யணும். சென்ற ஜுமாலே துவா செய்து இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து துவா செய்வோம். அவங்களுக்காக துவா செய்ய வேண்டிய கடமை நமக்கு. அப்படிப்பட்ட அந்த ஷஹீதுகள் அந்த வீடியோக்கெல்லாம் பார்த்தோம் சொன்னா அப்படியே மிகவும் மனம் பதறுது. அதே போலதான் பள்ளிவாசலில் எந்த அளவுக்கு ஆக்கிரமித்து அங்கு அந்த கோயில் இருந்தது, அந்த சாமி இருந்தது, அந்த இது சிவலிங்கம் இருந்தது என்றெல்லாம் ஆய்வு செய்யுங்கள் என்று சொல்லிக்கொண்டே இருந்து அஜ்மீருல் ஷரீஃபுடைய தர்காவுடைய கை விஷயத்திலும் கை வைத்து விட்டார்கள். நமக்கெல்லாம் செய்தி தெரிந்ததுதான். அன்பான அல்லாஹ்வுடையார்களே, இந்த ஜும்மாவுடைய நேரங்களிலே துவா ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு நேரம், ஒரு உன்னதமான நேரம். அப்படிப்பட்ட இந்த நேரத்திலே நம்மவர்கள் அதிகமான முறையில் அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும், மனம் உருகி கேட்க வேண்டும். எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அநியாயக்காரர்களை உலகத்திலே தலை தூக்கத்தான் செய்வான், பெரும்பெரும் ஆட்சியாளராக தான் வருவான். எப்படிப்பட்டவரெல்லாம் மக்களை கொலை செய்யணும், இஸ்லாத்துக்கு பாதகமா என்னென்ன விஷயங்கள்லாம் செய்யணுமோ எல்லா விஷயத்தையுமே மக்களுக்காக அவன் திணிச்சுக்கிட்டு செய்து கொண்டே இருப்பார்கள். ஆனாலும் நீங்கள் சங்கடப்படாமல் அச்சப்படாமல் அல்லாஹ்விடத்திலே விஷயத்தை நீங்கள் ஒப்படைத்து மனமுருகி நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டீர்கள் என்று சொன்னால் இன்றல்ல நாளையல்ல நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த துவாவை அங்கீகரித்து நமக்கு நம்முடைய மஸ்ஜிதுகளையும் பாதுகாப்பான், நம்முடைய இறை இல்லங்கள் அனைத்தையுமே பாதுகாப்பான், மதரசாக்களை பாதுகாப்பான், ஹாங்காக்களை பாதுகாப்பான். ஏனென்றால் மஸ்ஜித் என்பது சாதாரணம் அல்ல என்பதை நமக்கெல்லாம் தெரியும். நம்முடைய எல்லா நலன்களுக்கும் மிகப்பெரிய ஒரு உன்னதமான இடமே மஸ்ஜித் தான். எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹப்புல் பிலாதி இலல்லாஹி தஆலா, அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய ஒரு விருப்பமான இடம் சொன்னா மஸ்ஜித் தான். அந்த மஸ்ஜிதுல எல்லாம் நடக்குது, அமல்கள் நடக்குது, தனிப்பட்ட முறையிலே தொழுகிறோம், தனிப்பட்ட முறையிலே துவா செய்கிறோம். இப்படிப்பட்ட மஸ்ஜிதுகளை அழிக்க வேண்டும், ஒடுக்க வேண்டும், அங்கு கொண்டு பாரம்பரியத்தை அகற்ற வேண்டும் என்றெல்லாம் கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார்களே இந்த கயவர்கள். இந்த கயவர்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும், இல்லாவிட்டால் இந்த உலகத்தை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும் என்று நாம் மனமுருகி அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும் என்பதை இந்த நல்ல நேரத்தில் ஜும்மாவுடைய நேரத்திலே பதிவு செய்து கொண்டு, எல்லாம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இனி வரும் காலங்களில் எல்லாம் அந்த இறை இல்லங்களை பாதுகாத்து நன்மக்களாக நம்மவர்கள் மென்மக்களாக வாழ்வாங்கு வாழ்ந்து அமல்களை சரி செய்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுக்கு பொருத்தமான அடியார்களாக வாழ்வாங்கு வாழ நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று பிரார்த்தித்தவான உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.